இஸ்ரேலுக்கு AI ஆயுதங்களை வடிவமைக்கும் இந்திய நிறுவனம். இயந்திர துப்பாக்கிகளை ஹைடெக் கொலை இயந்திரமாக மாற்ற உதவி. காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் போர் முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு உட்கட்டமைப்புகளை சிதைப்பது, அதிக அளவில் உயிரிழப்புகளை ஏற்படுத்துவதில் குறியாக இருக்கிறது. போதாக்குறைக்கு இலக்குகளை கவலையின்றி தாக்கி அழிக்கக்கூடிய AI ஆயுதங்களையும் காசாவுக்கு எதிரான போரில் இஸ்ரேல் பயன்படுத்தி வருகிறது. இதில் இன்னமும் துக்ககரமான செய்தியாக இஸ்ரேலுக்கு சாதாரண ஆயுதங்களை கொலை இயந்திரங்களாக மாற்றித் தரும் AI தொழில்நுட்பத்தில் இந்திய பாதுகாப்பு நிறுவனம் ஒன்றுதான் உதவி வருகிறது என்ற செய்தி வெளியாகியுள்ளது. இஸ்ரேல் தனது ஏர்பெல் ஆயுத அமைப்பில் உள்ள இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் ஆயுதங்களை AIக்கு மேம்படுத்தி வருகிறது. ஏர்பெல் ஆயுத அமைப்பு இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் தாக்குதல் ஆயுதங்களை மேம்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதனால் பயனர்கள் தங்கள் இலக்குகளை மிகவும் துல்லியமாகவும் திறமையாகவும் தாக்க முடியும். இதில் இயந்திர துப்பாக்கிகள் மற்றும் தாக்குதல் துப்பாக்கிகளை AI தொழில்நுட்பத்துடன் இணைந்து கொலை இயந்திரங்களாக மாற்றும் வேலையை இந்தியாவைச் சேர்ந்த பாதுகாப்பு நிறுவனம் ஒன்று செய்து வருகிறது. இந்த AI தொழில்நுட்பம் தாக்குதல் நடத்தும் ஆக்கிரமிப்பு வீரர்களை மரணத்திலிருந்து காக்கும். அதே சமயத்தில் எதிரே நிற்கும் அப்பாவி பொதுமக்களின் வயது, பாலினம் என எதையும் கருத்தில் கொள்ளாமல் தாக்கி அழிக்கக்கூடியது. மிகவும் துல்லியமாகவும் திறமையாகவும் தாக்கக்கூடிய டாவோர், கேர்மெல் மற்றும் நேகேவ் போன்ற AI ஆயுதங்கள் இதுவரை பாலஸ்தீனத்தில் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை பலிவாங்கியுள்ளது. இந்திய நிறுவனம் மேம்படுத்தி தரும் AI ஆயுதங்கள் பள்ளிகள், அகதிகள் முகாம்கள், மருத்துவமனைகள் மீது குண்டு வீசி மனித உயிர்களை பலிவாங்கி வருகின்றன. கடந்த 20 ஆண்டுகளில் வேறு எந்த மோதலையும் விட அதிகமான பெண்கள் மற்றும் குழந்தைகள் காசா போரில் இறக்க இஸ்ரேலின் இந்த AI ஆயுதங்கள் முக்கிய காரணமாக அமைந்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.